இந்த தொடர்கதை முழுக்க கற்பனையே. இது ஒரு விழிப்புணர்வு கதையாக்கம். இந்த தொடர்கதை யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. மேலும் யார் மனதையும் புண்படுத்தி இருந்தால் மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். இதில் குரல் கொடுத்த தோழர் மற்றும் தோழிகளுக்கு தமிழ் அன்பனின் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.
ஆ வணக்கம்மா தனலட்சுமி, நல்லா இருக்கீங்களா? ஆ அதாம்மா மல்லியாட்ட பேசியிருக்கிறேன். அந்த புள்ள வந்து கொஞ்சம் பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் இன்னமும் தைரியமாக தான் பேசிக்கிட்டு இருக்கு. சரி, அதான் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு அடித்தேன். ஆ சரிம்மா. அதான் அது வந்து என்னன்னா, மல்லிகாவுக்கு இப்போ நீங்கள் ஃபோன் போட்டு உங்கள் காசை கேட்டு கொஞ்சம் சண்டை போடணும். ஆ ஆ சரிம்மா. ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து அந்த பொண்ணுகிட்ட சண்டை போடும்போது கோவப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேசணும். ஆனால் அளவுக்கு மீறி அந்த பொண்ணு உங்களை பல கெட்ட வார்த்தைகளில் திட்டின மாதிரி கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு தான் நமக்கு காசு கொடுக்க போகிறது. வேற யாரும் குமாரையும் அந்த பொண்ணையும் நம்பி தான் நம்ம நான் இதை செய்கிறேன். வேற யாரையும் நம்ம வந்து நம்ப முடியாது. இப்போ வள்ளிலாம் வந்து அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் காசு வாங்க முடியாது. ஸோ அதனால வந்து குமார்கிட்டையும் குமார்கிட்ட நீங்கள் பேச வேண்டியது வராது. ஏன்னா அந்த பையன் உங்களை பிளாக் பண்ணிட்டா. அப்படி அப்படி தானம்மா? ஆமாம் ஆமாம். அது ரொம்ப தடவை ஃபோன் பண்ணால் அப்படி தான். இதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ரொம்ப தடவை ஃபோன் போட்டு தொந்தரவு பண்ணால் சிம்பிளாக பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். அதான் இப்போ தான் ஐபி கிடச்சிருக்கு. அதனால தான் இப்போ வந்து நான் தைரியமாக ஃபோர்ஸாக சண்டை போட்டு கேட்குறேன். ஏன்னா அவங்க அந்த பிள்ளை என்னை பிளாக் பண்ண முடியாது. அந்த பிள்ளை ஐபி இருக்கிற வரைக்கும் சிங்கப்பூருக்குள்ளே வர முடியாது. அந்த பிள்ளை ஏதாவது சொல்யூஷன் பண்ணால் தான் எதுனாலும் செய்ய முடியும். அதனால் நீ அந்த பொண்ணுகிட்ட பேசி சண்டை போடணும், கோவப்படுத்துகிற மாதிரி பேசணும். ஆனால் பெரிய கெட்ட வார்த்தைகளை அந்த பிள்ளை உங்களை அசிங்க அசிங்கமாக திட்டின மாதிரி திட்டக்கூடாது. இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு பணம் வந்து அந்த பொண்ணு மூலமாக தான் கிடைக்க போகுது. அதனால் அந்த பிள்ளைய நம்மளுடைய நோக்கம் அந்த பிள்ளைய கோவப்படுத்தி மிரட்டணுமே தவிர எப்படியாவது பணத்தை கொடுக்க த வைக்கணுங்கிற ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தணுமே தவிர வெறுப்பு வெறுப்பில் தர முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிடக்கூடாது. சரிங்களா? அதனால் பார்த்து ஓரளவுக்கு கண்ணியமாக பேசுங்க. சரிங்களா?
ஆ சரிம்மா. அந்த பிள்ளைக்கு ஃபோன் போடுங்க. இப்போலேருந்து வீட்டில் ஊரில் தானே இருக்குது, சும்மா தான் இருக்கும், வேறு வேலை இருக்காது. இங்கே சிங்கப்பூர்ல இருந்தாவது வேலைக்கு போகும் கொள்ளும், அங்கே சும்மா தான் இருக்கும். நீங்கள் ஃபோன் அடிங்க. ஆ சரி சரி, ஆ உடனே அடிங்க. அடிச்சுட்டு எடுக்கலைன்னா ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு மாதிரி அந்த பிள்ளைக்கு பேசி அனுப்புங்க. ஆ அது பாருங்க, உங்களுக்கு கோபம் இருக்கும் இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணும்போது அந்த பிள்ளை எடுக்காம இருந்திருக்கும், குமார்கிட்ட பேசுனதுக்கு சத்தம் போட்டிருக்கும், வள்ளிகிட்ட பேசி விட்டுட்டு வள்ளி உங்களுக்கு அஞ்சாம் தேதி பணம் தரேன்னு சொல்லி எத்தனை மாசமா உங்களை இழுத்தடிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட கோவமா சண்டை போடுங்க. சண்டை போட்டு அந்த பிள்ளைய என்கிட்ட பேச வைங்க. அந்த பிள்ளையோ குமாரோ என்கிட்ட பேசணும். பேசினாதான் நம்ம அடுத்து பேசி நம்ம பணம் வாங்க முடியும். நான் ஃபோன் அடித்து எடுக்க முதல்ல பேசி பார்த்துச்சு, நான் வந்து பிடிவாதமாக முடியாதுங்கவும் ஐபி பற்றி பேசினாலும் அது ஒன்றும் கண்டுக்காமல் ஃபோன் எடுக்காமல் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பேசி பிரச்சனையை தூண்டி விடுங்க. அப்போ தான் அந்த பிள்ளையோ இல்லை குமாரோ யாராவது வந்து பேசுவாங்க. சரியாம்மா? அதனால் ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு பேசி அனுப்புங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு பேசி அனுப்புனதை எனக்கு அனுப்புங்க, சரிங்களா? நான் அதை வச்சுக்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு அனுப்புனதை அவங்கள்ட்ட வெளிக்காட்டிக்க மாட்டேன். நான் அப்புறமேட்டுக்கு அவங்கள்ட்ட பேசிக்கிறேன். சரியாம்மா? ஆ ரொம்ப நன்றிம்மா. என்னன்னு பேசிட்டு சொல்லுங்க. ஆ சரிம்மா.
மல்லிகா, ஒழுங்கா போன் எடுத்துக்க சரியா? என் வீட்டு காசுக்கு நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன். எழுபத்தஞ்சாயிரம் வாங்கி தின்னுட்டேன். நான் என் காசுக்கு நான் என் வீட்டு காசுக்கு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் இன்னைக்கு ஆறு மாசம் நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன். உனக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா சொல்லு? உனக்கு மனசாட்சி இருக்கா? மனசாட்சி இல்ல இருந்திருந்தா என்னால காசை கொடுத்துருக்கணும். நல்ல பொம்பளையா இருந்தா போனை எடுத்து எனக்கு பதில சொல்லு. சொல்லிட்டேன். நீ உன் பித்தலாட்ட வேலைலாம் என்கிட்ட செல்லவே செல்லாது. ஒழுங்கு மரியாதையா போனை எடுத்து எனக்கு இன்னைக்கு நாளைக்கு உள்ள காசை போட்டு விடு. உனக்கு அவ்வளவுதான் வார்னிங், சரியா? அன்னைக்கு என்னமோ சொன்ன காசு கேட்டதுக்கு நான் உன்ட்ட வாங்கலன்னு சொல்லுவேன். என் புருஷனுக்கு எதுக்கடி போன் அடிச்சேன்னு சொன்ன? என் புருஷனுக்கு எதுக்கடி போன் அடிச்சேங்கிற? என் புருஷனை வச்சுக்கிட்டேன்னு கேக்குற? என் வீட்டு காசை வாங்கி தின்னுபிட்டு நீ எனக்கே வார்னிங் கொடுக்குறியா? ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா? எழுபத்தஞ்சாயிரத்தை வாங்கி தின்னுட்டு சட்டமாயிரு பேசுன அன்னைக்கு. நல்ல பொம்பளை இருந்தா இப்ப நீ போன எடுத்து எனக்கு பதில் சொல்லு. உண்மையா சொல்றேன், நல்ல பொம்பளை இருந்தா நல்ல ஜாதி மகனுக்கு தான் பிறந்திருந்தா, ஒருத்தனுக்கு தான் பிறந்திருந்தா இப்ப போன் எடுத்து எனக்கு பதில் சொல்லு. போன் எடுத்து மரியாதையா எனக்கு போன் பண்ணு. ஒழுங்கா சொல்றேன், எனக்கு மரியாதையா போன் எடு. போன் எடுத்து எனக்கு பதில் சொல்லு. இல்ல நீ சிங்கப்பூர் பக்கமே நான் உன்னை அடிய வைக்காத அளவுக்கு நான் பண்ணுவேன். அவ்வளவுதான் மரியாதை உனக்கு. நான் என்ன பண்ணுவேனோ தெரியாது. அந்த சார்ல காலில் விழுவனோ கையில விழுவனோ இல்ல வேற ஏதாவது பண்ணுவேனோ தெரியாது. பண்ணி எனக்கு நான் அந்த சார்கிட்ட இருந்து நான் உன்னை உன்னை எடுக்காத அளவுக்கு பண்ண சொல்லுவேன். ஒழுங்கா போன் எடுத்து சொல்லிட்டேன்.
ஹலோ ப்ரோ, எங்கள் பாப்பாவுக்கு அப்ளை பண்ணீங்களா? ஏதாவது ஐபி அப்ளை பண்ணீங்களா? ஐபி மட்டும்தான் போட்டுறீங்களாண்ணா? இன்சூரன்ஸு இதெல்லாம் இன்னும் போடலையாண்ணே? அதெல்லாம் இன்னும் அதான் கேட்டேன்.
ஆ வணக்கம் தம்பி, சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமாம் தம்பி, நான் தான் மல்லிகாட்ட சொன்னேன்ல, ஐபி உங்கள் ஐபி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அது உங்களுக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லிட்டு கேட்குறீங்க போல இருக்குது. நான் மல்லிகாட்ட பேசினேன். ஏன்னா உங்கள்கிட்ட நான் நேரடியாக வர முடியாது. இது மாதிரி நீங்கள் வந்ததுக்கப்புறம் வேணால் நான் பேசலாமே தவிர நேரடியாக உங்கள்கிட்ட வந்தேன்னா உங்களை தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நீங்களும் வேலைக்கு போவீங்க. ரெண்டாவது இதில் மெனக்கட்டு நீங்கள் வந்து என்கிட்ட பேசினா தான், நான் வந்தால் என்னையும் தனலட்சுமியை பிளாக் பண்ண மாதிரி என்னையும் பிளாக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அது பயன் இருக்காது. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கல, மல்லிகாட்ட பேசி பேசியிருக்கிறேன். சரிங்க தம்பி, பிரச்சனை இருக்குது, அதை போய் பேசணுங்கிறதுக்காக தான் அதை நான் பேசுகிறேன். நான் ஒன்றும் மல்லிகாட்ட இருந்து திருடியோ ஏமாத்தியோ காசை கேட்கலையே. தனலட்சுமி மல்லிகாட்ட மல்லிகா சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டுச்சு. யார்கிட்ட சொன்னாங்களோ எந்த அக்கௌண்ட்டுக்கு போட சொன்னாங்களோ அதை அனுப்பிச்சி விட்டுச்சு. மல்லிகா தான் அந்த பணத்தையும் எடுத்து வள்ளிகிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லுது. அப்படிங்கும்போது அது பொறுப்பேற்றுக்கணும்ல. அதுக்கு தான் நான் வந்து இதை வந்து பேசுகிறேன். இது இது தேவையில்லாதது, இது வந்து இப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு அது கடந்து போகுது. ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் சத்தம் போட்டு பார்த்தேன், அது கேட்கல. ஆமாம் தம்பி, பேசிக்கிட்டு பணம் கேட்டால் ஒன்று தர்றேன்னு சொல்லணும், தரலைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நான் வந்து சாக போகிறேன், உங்கள் பேரையும் எழுதி வச்சுட்டு சாக போகிறேன் அப்படின்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தம்பி, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு டாலர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு இங்கே வந்துச்சு, பார்ட் டைம் வேலை பார்த்துச்சுன்னா ஆயிரத்தி இரநூறு டாலர் சம்பாதிக்க முடியாதா சொல்லுங்க? அதுக்கு போய் சாகணுமா? நான் என்ன ஏதாவது ரவுடித்தனம் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி வந்தால் எனக்கு ஏஜென்ட் ஃபீஸு கொடு, ஆறாயிரம் டாலர் கொடு, மூவாயிரம் டாலர் கொடுன்னு ஏமாத்தியா தம்பி வாங்கினேன்? அப்படி ஏமாத்தி வாங்கினா நான் வாங்கியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க சொல்லுங்க? இப்போ அந்த பிள்ளை ஏற்கனவே வந்து ஒரு வீட்டில் இருந்துச்சு, வெளியில் வேலை பார்த்துச்சு, திடீர்னு வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கணும்னு சொல்லி பிரச்சனை வந்துச்சு, அது வந்துச்சு இது வந்துச்சுன்னு இப்போ திருப்பி ஊருக்கு தானே போயிருக்கு. ஆறாயிரம் டாலர் பே பண்ணி தானே அது வந்திருக்கிறீங்க. அஞ்சு ஆறு மாசத்துல இப்போ திருப்பியும் பிரச்சனை வந்துருச்சுல்ல.
அப்ப அது மாதிரி நான் ஏமாத்தலையே, நான் நேரடியாக தானே கேட்குறேன். ஏமாத்தணும்னா என்னைக்கும் நான் உங்களை இன்டர்வியூ பண்ண உங்கள்கிட்ட பேசும்போதே நான் காசை வாங்கி எனக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு செலவுக்கு கேட்குற மாதிரி கேட்டு நான் வாங்கி தனலட்சுமி கொடுத்துருப்பேனே. நான் உங்களை ஏமாத்தணுங்கிற நோக்கமே கிடையாது. உங்களுக்கு தெரியும்ல அந்த பிள்ளை இது மாதிரி பணம் வாங்கி கொடுத்தது, அந்த த தனலட்சுமி வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணது, நீங்க பிளாக் பண்ணது, இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குது. ஆமா தம்பி, நீ என்ன பண்ற முடியும்னா உனக்கும் மல்லிகாவுக்கும் தொடர்பு இருக்கு, அந்த பிள்ளைக்காக நீங்க பேசுறீங்க, நீங்களும் உங்களால முடிஞ்சதை செய்யணும்ல. அப்படி இல்லாட்டி நீங்க விடுங்க, நான் வந்து மல்லிகாட்டே பேசிக்கிறேன். இப்ப அவ்வளவு தூரம் நீங்க சங்கடப்பட்டீங்கன்னா மல்லிகா அவங்க எடுக்கும் போது நீங்களும் தானே என்கிட்ட பேசி இன்டர்வியூ பண்ணி என்னென்ன பண்ணலாம் கொள்ளலாம்னு நீங்களும் தானே என்கிட்ட பேசுறீங்க. அது மாதிரி இப்ப இப்ப வேலைக்குன்னா நீங்க வந்து பேசும்போது ஒரு பிரச்சனை இது மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு நீங்க வந்து பேசணும்ல. நீங்க சொல்லி அந்த பிள்ளை கேட்கலன்னா அது என் பிரச்சனை இல்லை தம்பி, அது தேவையில்லாம தான் பண்ருக்கு. நான் என்ன சொல்றேன், இது மாதிரி நிறைய பேர்த்த இறக்கி விட்டுருப்பாங்க. ஏதோ இந்த தனலட்சுமி விஷயத்துலதான் ஏதோ சரி தவறு நடந்துருச்சு. மற்ற பிள்ளைகள்லாம் இறக்கி விடும்போது கமிஷன் காசு வாங்கி ஐம்பது நூறு டாலர் ஏதோ ஒன்று வாங்கி அவங்க செலவு பண்ணியிருப்பாங்கல்ல. அப்ப இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்குரிய தீர்வை வந்து அவங்க செஞ்சு கொடுக்கணும்ல தம்பி. அதுதானே அதுதானே சரி. இல்ல திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், அந்த பிள்ளை வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது தற்கொலை பண்ணிக்கிறேன், போலீஸுக்கு கடிதம் எழுதி கொடுத்து எல்லாத்து பேரையும் எழுதி வைக்கிறேன், தனலட்சுமி பேரு என் பேரு எல்லாத்து பேரையும் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு மிரட்ட வந்தா நான் லூசு மாதிரி பேசாதுன்னு இந்த ஒரு வார்த்தை தான் பேசினேன், பைத்தியம் மாதிரி பேசாதுன்னு பேசினேன். மற்றபடி வேற எதுவும் தப்பாலாம் நான் பேசல தம்பி. கோவத்துல அந்த வார்த்தை சொன்னேன். அந்த பிள்ளை இது பைத்தியம்னு சொன்னதுக்கே உங்கள்கிட்ட இவ்வளவு தூரம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கே தம்பி. அந்த பிள்ளை உங்கள்கிட்ட வந்து தனலட்சுமி ஃபோன் போட்டு பேசிச்சுன்னு சொல்லி எவ்வளவு அசிங்க அசிங்கமா அந்த கெட்ட வார்த்தை பேசியிருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது உங்கள்கிட்ட. தனலட்சுமி என்கிட்ட சொல்லி அவ்வளோ அழுக. அப்ப எல்லாம் வந்து என்கிட்ட ஐபி இல்லை, சரி ஒன்றும் பண்ண முடியாது, கதையை தான் கேட்டுட்டு தான் தம்பி விட்டுட்டு போனேன், என்ன பண்றது அப்படின்ட்டு நான் என்ன செய்ய முடியும்னு. இப்ப எனக்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு, அதனால அந்த பிளேட்டை கேட்டேன். நான் கேட்டா தர்றேன் தரலைங்கிறது பேசுறது வேற, சாகுறேன் கொள்றேன்னா அதெல்லாம் சரியா தம்பி? தம்பி தனலட்சுமி வந்து என்கிட்ட சொன்னுச்சு தம்பி, அந்த பிள்ளையும் அந்த உங்க மல்லிகாவா எதுவும் தப்பாலாம் பேசல, உங்க மல்லிகா ஏதுக்குன்னே உங்கள்கிட்ட பேசுனதுக்காக திட்டினதை சொல்லி தான் சொல்லி சத்தம் போட்டுச்சு. ஏன்னா அந்த பிள்ளை ஃபோன் எடுக்கலைங்கவும் அதை நான் சொன்னேன் தனலட்சுமிகிட்ட, இவன் ஃபோன் எடுக்க மாட்டேங்குதுமா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சும்மா சொன்னேன். அந்த பிள்ளை என்னோட அனுமதி இல்லாம ஃபோன் பண்ணி பேசிருச்சு போல இருக்கு. பேசும்போது பேசிச்சுன்னு சொல்லி இருக்கிறனால நான் கேட்டேன், நான் ஏமா என்னம்மா அப்படின்னு சொல்லவும், இல்லை சார் நான் நான் எதுவும் த தனிப்பட்ட முறையில அந்த பிள்ளையை திட்டலை, அந்த பிள்ளை என்ன என்னட்ட சொல்லி தின்னுச்சோ அதை சொல்லி தான் காமிச்சேன், கோவத்துல ஒன்று ரெண்டு வார்த்தை பேசிக்கலாம்னா கெட்ட வார்த்தைலாம் நான் திட்டல சார் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது. அதனால இப்படியே இதை வளர்த்துக்கிட்டு போக வேணாம் தம்பி. இது என்ன இது, அந்த பிள்ளைக்குரிய பணத்தை வந்து தர தர்றேன்னு தான் தம்பி சொல்றீங்க. இதே மாதிரி தான் வள்ளியும் சொன்னுச்சு, அஞ்சாம் தேதி தரேன், அஞ்சாம் தேதி என் பையன் சம்பளம் வந்தோடனே வாங்கி தரேன்னு சொல்லி எத்தனை மாசம் போயிடுச்சு? எத்தனை மூணு நாலு அஞ்சாம் தேதி போயிடுச்சு தம்பி. அவங்கள்ட்ட பேச விட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? இந்த பிள்ளை தான் பொறுப்பா வாங்கி மல்லிகா தானே வாங்கி கொடுத்துச்சு. கையை அப்புறம் வாங்கி கொடுத்தவங்கள்ட்ட கையை காட்டி விட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா அது எப்படி தம்பி நியாயமா சொல்லுங்க? இப்ப நீங்களாவது பரவாயில்ல இங்க இருக்கிறீங்க, அந்த பிள்ளை நாளைக்கு எப்படியாவது வள்ளிக்கிட்ட பேசி எப்படியாவது உங்க மல்லிகா அங்க சிங்கப்பூருக்கு வந்துடும். ஆனா தனலட்சுமி சிங்கப்பூர்லயே நுழைய முடியாது தம்பி. இந்த பிரச்சனைக்காக சிங்கப்பூர்ல வரணும்னா எவ்வளவு செலவாகும்? டிக்கெட் போட்டு வந்து இங்க தங்கி கேஸ் கீசு போடணும்னா என்ன பண்ண முடியும்? அதனால அதை யோசித்து பாருங்க தம்பி. கொஞ்சம் என்னன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் பேசி மல்லிகா கிட்ட பேசி அந்த பிள்ளை போன் எடுக்கவங்க வந்தா நான் சும்மா புலம்புனேன் நான் தனலட்சுமிகிட்ட, இது மாதிரி இவ்வளவு தூரம் சொல்லி அந்த பிள்ளை என்னன்னு இல்லாமா போன் எடுக்கல வைக்கலன்னு நான் சொன்னேன். அதனால நான் புலம்புனதுனால போன் எடுத்து பேசுன்னு சொல்லி அந்த பிள்ளை சத்தம் போட்டுருக்கும் போல இருக்கு தனலட்சுமி. நான் வேணா சொல்லி கண்டிச்சு வச்சுக்கிறேன், இனிமேல் அந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணாதம்மா, அப்படிலாம் பேசாதம்மா நான் வேணா சொல்லி வச்சுக்கிறேன். சரிங்களா? சரிங்க தம்பி, நீங்க என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், இன்னொரு நாள் நம்ம பேசலாம், நாளைக்கு பேசலாம். மல்லிகாட்டையும் பேசிட்டு வாங்க, இன்னொரு நாளைக்கு பேசலாம் நம்ம. சரியா தம்பி? ரொம்ப நன்றி.